அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கும். இன்றைக்கி ஒரு விஷயத்தை அல்ஹம்துலில்லாஹ் தெரிஞ்சுக்கோங்க. தலைவாரும் ஒழுக்கங்கள் இஸ்லாமிய ஒழுக்கங்கள். தலைவாரத்துக்கு கூட இஸ்லாமிய மார்க்கம் அல்ஹம்துலில்லாஹ் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கு. ஏன்னா கேட்குற மக்களுக்கு இது காமெடியாக கூட இருக்கலாம், இதுக்கெல்லாமா இஸ்லாம் சொல்லியிருக்கு அப்படின்னு நீங்கள் கேலி பண்ணுற மக்களுக்கு தான் இதுவும் ஒரு விஷயம்தான். ஏன்னா நம்மளை படைத்ததே அல்லாஹ் தான். அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ் சொன்ன விஷயத்தை தான் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம கேட்கணும். இஸ்லாத்தில் தலை வாடுறதுக்கு நம்ம எப்படி நடந்துக்கணும், என்னென்ன பண்ணணும், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாமே அல்லாஹ் மனிதனை படைத்து எல்லாத்தையுமே நமக்கு தெளிவுபடுத்திட்டான். அப்படி இருக்கும் பொழுது தலைமுடி இல்லாட்டி போனால் ஒரு மனிதரை பார்க்க கூட முடியாது. ஆனால் அந்த தலைமுடியை இப்போ ஒரு மனிதர்களும் என்னென்ன மாடல் பண்ணி எப்படி எப்படி சீவி அல்லாஹ் தடுத்த ஒரு விஷயத்தை எவ்வளோ சர்வ சாதாரணமாக செஞ்சுக்கிட்டு சில மக்கள் இருக்காங்க. அந்த மாதிரி மனிதர்கள் எல்லாம் இந்த இஸ்லாத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு அல்ஹம்துலில்லாஹ் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு கண்ணியமான முறையில் நடந்துக்கிட்டால் ஒரு மனிதரை பார்க்கும் பொழுது ஒரு கண்ணியத்துவம், அல்லாஹ்வுடைய அச்சம் அந்த மனிதருக்கு இருக்கா அப்படின்னு நம்ம உடைய வச்சு தலையை வச்சு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியாது. அவங்க உள்ளத்தை வச்சு தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் சில மனிதர்கள் ஈமானோடு இருந்தாலும் அவங்க தலை வாடுற விஷயத்துலேயும் ட்ரெஸ் அணியிற விஷயத்துலேயும் அல்லாவுக்கு பிடிக்காத ஒரு செயலை தான் செஞ்சிட்ருப்பாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அப்படி ஒரு மனிதர் இருந்தாங்கன்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு விஷயத்தை கேட்டு நீங்கள் ஈமானோடு இருந்து அல்லாஹ் நினச்சி அல்லாவுக்காக வாழ்கிற மனிதர்களாக இருந்தால் இந்த ஒரு விஷயத்தை கேட்டு பலன் பெற்றுக்கோங்க. இஸ்லாமிய மார்க்க வணக்க வழிபாடுகளுக்கு காட்டும் முக்கியத்துவத்தை போல் மனிதர்களின் அன்றாட வாழ்வில் கடைபிடிக்கும் செயல்களுக்கும் அதிக முக்கியத்துவம் வழங்குகிறது. தலைமுடி வைத்திருப்போர் எவ்வாறு தனது தலையை பராமரிக்க வேண்டும் என்பதை மிக தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கிறது. அவற்றில் சில சட்டங்களும் இருக்குது. தலை வாரும்போது கவனிக்க வேண்டியவை: எண்ணெய் தேய்த்தல். எண்ணெய்ங்கிற ஒரு விஷயத்தையே இப்போ சில மனிதர்கள் மறந்துட்டாங்க. லேடிஸ் தான் எண்ணெய் தேய்ச்சி முடியை வாரி அவங்க முடியை பராமரிப்பாங்களே வழியே, பாய்ஸ் எல்லாம் இப்போ எண்ணெயே தேய்க்கிறதும் கிடையாது. சில என்னுடைய கணவரெல்லாம் சுத்தமாக தேய்க்கிறதே கிடையாது. எண்ணெய்ங்கிறத ஒரு விஷயத்தையே தேய்க்கிறதே கிடையாது. நானாக ஃபோர்ஸ் பண்ணி வாரத்துக்கு ஒரு வாட்டி தேய்ச்சி விட்றது தான். அந்த மாதிரி ஆயிலையும் தேய்க்க மாட்டாங்க. அந்த இப்போ உள்ள ஜெல்லு ஆயில் அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு தான் ஆண் மக்கள் வந்து ரொம்ப ஈடுபாடாக இருக்காங்க. அதனால் எண்ணெய்ங்கிற ஒரு விஷயமே மனிதர்களுக்கு அது தேய்ச்சாக்கா எங்கே பிசு பிசுன்னு வந்துடும், ஸ்மெல்லு வந்துடும் அப்படின்னு சொல்லியே சில ஆண் மக்கள் வந்து அதை தடுத்துருவாங்க. ஆனால் பெண் மக்கள் வந்து ஓரளவு இப்போ சில யங்கஸ்ட் லேடியாக இருந்தால் அதை கூட தவிர்ப்பாங்க. வீட்டில் இருக்கிற பெண்மணிகள் கண்டிப்பாக எண்ணெயை யூஸ் பண்ணுவாங்க. இந்த யூஸ் பண்ணாத மனிதர்களுக்கு தான் சொல்கிறேன், இன்ஷா கேளுங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எண்ணெய் தேய்த்திருந்தால் அவர்களுடைய தலையில் உள்ள நரைமுடிகள் எதுவும் வெளியே தெரியாது. எண்ணெய் தேய்க்கவில்லை என்றால் வெளியே தெரியும். அது கேஷுவலாக இருக்கிறது தான். ஏன்னா தலை குளித்த உடனேயே இந்த வெள்ளை முடியெல்லாம் அப்படியே படர்ந்து இருக்கிறப்ப கண்டிப்பாக வெள்ளை முடி தெரியும். அதே மாதிரி எண்ணெய் தேய்க்கும் பொழுது அது படிமானமாக இருக்கிறதுனால உங்களை ரொம்ப அப்படியே இதுவாக தேய்க்க சொல்ல, சும்மா லைட்டாக ஒரு சொட்டு இது தேய்ச்சி பாய்ஸுக்கு எவ்வளோ எண்ணெய் செலவாக போகுது, அப்படி ஒரு இது தேய்ச்சி விட்டாக்கா அது கூட சில பேர் பட்டிக்காடு அந்த மாதிரி ரொம்ப படிய வச்சு சீவுறது. அதான் அந்த மாதிரி ஹராமான விஷயத்த முடியில் பார்க்கும் பொழுதே தெரிஞ்சிடும். அந்த மாதிரி மனிதர்கள் வந்து ஹேர் கட்டிங் வந்து செய்கிறது. சில பேர் உபாதைக்காக முடியை வெட்டிக்கிட்டாலும் சில பேர் அழகுக்காகவே முடியை ரொம்ப அனாச்சாரமாக வெட்டிக்கிறாங்க. இன்ஷால்லா தவிர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரிலாம் பார்த்தா தான் மற்றவர்களுக்காக நம்ம வாழ முடியாது, நம்மளுக்காக தான் நம்ம வாழணும். அடுத்தவங்க பார்க்கணும், அடுத்தவங்க செய்யணும் அப்படின்னு நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா அல்லாஹ்கிட்ட போய் நம்ம பதில் சொல்லணும். அதுக்கு தான். அதான் எதுவும் வெளியே தெரியாது. எண்ணெய் தேய்க்கவில்லை என்றால் வெளியே தெரியும் என்று அறிவிப்பவர் ஜாபிர் பின் ஜமூரார் அலி அவர்கள். நூல் இஸ்லாம் முஸ்லீமில் வந்து 4680 அல்ஹம்துலில்லாஹ் சொல்லியிருக்கான். இப்போ சீப்பை பயன்படுத்துதல். சீப்பை பயன்படுத்துதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரட்டை தலையுடையவராக ஒரு மனிதரை கண்டார்கள். அப்போது கோபமாக இவர் தனது முடியை படிய வைக்கக்கூடிய ஒரு பொருளை பெற்றுக்கொள்ளவில்லையா என்று கேட்டார்கள். ஏன்னா நபிகள் நாயகத்துக்கு பரட்டை அந்த தலையை அல்லாஹ் படைத்த உருவத்தை நம்ம அழகிய படைப்பை அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருளை கொண்டு நம்ம அழகாக்கி காட்டணும். அதுக்குன்னு ரொம்ப அனாச்சாரமாலாம் நம்ம இருக்கக்கூடாது. கேஷுவலாக தலையை சீவிக்கிட்டு நம்ம கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சி, எண்ணெய் தேய்க்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது டாக்டர்ஸ்கிட்ட கேட்டால் கூட உங்களுக்கே தெரியும். ஏன்னா தலையில் கொஞ்சம் எண்ணெய் இருந்தால், தலை வந்து ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா தலைவலி வரும், இல்லாத உபாதை வரும். அதனால் தலையில் கொஞ்சம் எண்ணெய் இருந்துச்சுன்னா, அதுவும் வெளியில் போகிற ஆண்கள் கண்டிப்பாக எண்ணெயை தேய்க்கணும். இப்போ உள்ள காலகட்டத்தில் ஜெல்லு அது இதுன்னு தேய்ச்சி ஜெல்லை தேய்ச்சிங்கன்னா அடுத்த செகண்டே முடியெல்லாம் அப்படியே ரஃப்பாக டஃப்பாக போயிடும். அதனால் அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் தான் மக்கள் வந்து ரொம்ப ஈர்ப்பாக இருக்காங்களே வெளியே. அதுக்காக எவ்வளோ காசு செலவு பண்ணி எவ்வளோ எவ்வளோ இது பண்ணி முடியை வந்து வீணாக்கிக்கிறாங்க. நார்மலான ஒரு நல்லெண்ணெய் இல்லாட்டி போனால் தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெயே தேய்ச்சாலும் அதில் எண்ணெய் பிசு பிசுப்பு இப்போ இருக்க மாட்டேங்குது. நேச்சுரலாக இருக்கிற எண்ணெய்க்கு தான் இருக்குது. இப்போ வேறு எண்ணெய்கள் எல்லாம் தண்ணி மாதிரி தான் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் தெளிவான எண்ணெயை தேய்ச்சி அல்ஹம்துலில்லாஹ் தேய்ச்சிக்கிட்டிங்கன்னா கூட அல்ல உங்களுக்கு அந்த உடம்புல உள்ள உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி நாள் பூரா மூளையை கொண்டு யோசிக்கிறீங்க, வேலை பார்க்குறீங்க. அதனால் உங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் ஏறாமல் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கிறதுக்கு தான் எண்ணெயை தேய்க்கிறது, உடம்பை வந்து சூடு இல்லாமல் வச்சுக்கிறது. அந்த மாதிரி எண்ணெயை வாரத்துக்கு ஒரு தடவை மாற்று மதத்தவர்களில் இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற ஒரு வழக்கமெல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் முஸ்லீம்கள் அப்படி இருக்காங்களா என்னன்னு தெரில. மோஸ்ட்லி ஒரு சில மக்கள் அப்படி இருந்தாலும் ஒரு சில மக்கள் மோஸ்ட்லி க்ரீமு ஜெல்லு இதை தான் தேய்ச்சிட்ருக்காங்க. அப்பேற்பட்ட மனிதர்களுக்கு தான் அல்லாஹ் வந்து இப்படி ஒரு விஷயத்தை இப்படி தான் இருக்கணும், இஸ்லாம்னா இப்படி தான் இருக்கணும், இதுதான் சட்டம் அப்படின்னு நபிகள் நாயகத்துக்கு அல்லாஹ் சொல்லியிருக்கான். ஏன்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு. அதனால் இந்த ஒரு விஷயத்தை முடியை வந்து பற்ற தலையாக போட்டு போனது நபிகள் நாயகத்துக்கு விரும்பலை. அதனால் அந்த அந்த விஷயத்தை கண்டிச்சாங்க. வேணா எப்போவுமே இந்த மாதிரி படியை வச்சு சீவுற மாதிரி செய்யணும். சில பேர் முடியிலேயே இல்லாத அட்டகாசத்தெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த மாதிரியெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. அது சைத்தானுடைய செயல். அது வலது புறத்திலிருந்து ஆரம்பித்தல். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வலது புறத்திலேருந்து தான் நம்ம செய்யணும். வலதுபுறமாக இது வந்து நான் வீடியோவில் காட்டும் பொழுது இது இடதுபுறமாக உங்களுக்கு தெரிஞ்சாலும் தெரியலாம், இது உங்களுக்கு வலதுபுறமாக தெரியலாம். ஏன்னா நான் இப்போ கையை அசைக்கிறது வலதுபுறம் தான் அசைக்கிறேன், ஆனால் உங்களுக்கு கேமராவில் இடதுபுறம் மாதிரி தெரியும். அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வலதுபுறத்துலேருந்து தான் ஆரம்பிக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழு செய்யும் போது, தலைவாரி கொள்ளும் போதும், காலணி அணிந்து கொள்ளும் போதும், உழு செய்யும் போதும், தலைவாரி கொள்ளும் பொழுதும் காலணிகளை முதல்ல பிஸ்மில்லான்னு சொல்லி எந்த ஒரு செயலை செஞ்சாலும் பிஸ்மில்லான்னு சொல்லி தான் ஆரம்பிப்பாங்க நபிகள் நாயகம். அதே மாதிரி நம்ம செப்பல் போடும்போதும் பிஸ்மில்லான்னு சொல்லி தான் வலது பக்கம் நம்ம செப்பலை போடணும். அதே மாதிரி நகம் வெட்டும் பொழுதும் வலது பக்கம் இந்த 4 விரலை ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் இங்கே கட் பண்ணணும். அதே மாதிரி இந்த 4 விரலை இங்கே கட் பண்ணிவிட்டு இங்கே கட் பண்ணிக்கணும். பிஸ்மில்லான்னு ஸ்டார்ட் பண்ணி அதே மாதிரி காலில் லாஸ்ட்டு எண்டுலேருந்து இது வரைக்கும், புரியுதா? சுண்டு விரல்லேருந்து கட்டை விரல், அடுத்த சுண்டு விரல் வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் அப்படி வெட்டணும். அது ஒரு சுண்ணாவான ஒரு விஷயம். நபிகள் நாயகன் நமக்கு கற்று கொடுத்த ஒரு சுண்ணாவான விஷயம், சுண்ணத்தான ஒரு விஷயம். இப்படியெல்லாம் நகம் வெட்டிக்கிட்டிங்கன்னா, வெறும் கேஷுவலாக வெறும் நகத்தை மட்டும் வெட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த நன்மையும் கிடையாது. பிஸ்மில்லான்னு சொல்லி அந்த நகத்தை வெட்டுறதுல கூட எல்லா நன்மையை நமக்கு கொடுத்துருக்காருன்னா அந்த ஒரு விஷயத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கணும் கண்டிப்பாக. அதான் காலணி அணிந்து கொள்ளும் போதும் வலப்பக்கத்திலிருந்து தொடங்குவதையே விரும்பி வந்தார்கள். காலணிகள் அணிவது பொறுத்து வலப்பக்கத்தில் அணியணும்னு அதையே விரும்பி வந்தார்கள் என்று ஆயிஷா அலி அவர்கள் தன்னுடைய மனைவியே இதை விஷயத்தை அறிவிச்சிருக்காங்க. அடிக்கடி தலைவாரி கொள்ளக்கூடாது. அடிக்கடி சில பேர் காலையில், சாயந்தரம், ஈவினிங்கு, நைட்டு இப்படி அடிக்கடி தலைவாரி கொள்வது நபிகள் நாயகம் தடுத்திருக்காங்க. நாள் முழுவதும் அடிக்கடி தலைவாரி கொண்டிருப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். இதை அறிவிப்பவர் அபு ஹுரைரா அலி அவர்கள். இப்போ உள்ள பெண்மணிகள் பெரிய முடி இருந்துச்சுன்னா ரொம்ப அக்கப்போரு. சின்ன முடியை ஓரளவு கூட இது பண்ணாலும் அந்த பெரிய முடி வச்சிருக்கிறவங்க முடிக்காகவே தன்னுடைய வாழ்நாளை பாதியை ஒதுக்கிடுவாங்க. அந்த முடியை கவனிக்கணும், முடியை பாதுகாக்கணும், அதான் அந்த அழகுக்கு முக்கியம் கொடுத்து அதிக நேரத்தை வீண் விரயம் பண்ணுறதே இந்த முடி சீவுறதுலையும் தலை சீவுறதுலையும் இப்படி தான் போகுது. அல்லாஹ் எல்லாத்தையும் பார்த்துட்ருக்கான். நம்ம ஒரு 5 வேளை அல்லாவுக்கு ஒரு 5 நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் ஃபர்லு தொழுகையை தொழுகிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப அப்படியே பாரமாக இருக்குது. ஆனால் சில பெண்மணிகளும் சரி, சில ஆண்களும் சரி, மேக்கப்புக்காகவும் முடிக்காகவும் தன்னுடைய முகத்தை அலங்காரப்படுத்தி கொள்வதற்காகவும் அதிக நேரத்தை செலவு பண்ணுறாங்க. உண்மையிலே அல்ஹம்துலில்லாஹ் முஸ்லீம் மக்கள் அனைவரும் நான் இந்த ஒரு பதிவை கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் குரான் ஓதுங்க, அல்லாஹ்வோட திக்ரை அதிகமாக சொல்லுங்கள். உங்கள் முகம் ஆட்டோமேட்டிக்காகவே அழகாக இருக்கும். அல்லாஹ்வுடைய வார்த்தையை நீங்கள் பேசும் பொழுதும், அல்லாஹ்வுடைய செயலை நீங்கள் செஞ்சு காட்டும் பொழுதும் அல்லாஹ் உங்களை தனிமையாக தனிப்பட்ட அழகாக உங்களை காட்டுவான். இந்த இடத்துலையும் உங்களை தனித்துவமாக காட்டுவான். அந்த மாதிரி நம்ம குரான் ஓதுனாலே அல்லாஹ் நமக்கு அழகை கொடுப்பான். அப்படி இருக்கும் பொழுது தனியாக அல்லாஹ் படைத்த உருவம் அனைத்துமே அழகு தான். அப்படிங்கும்பொழுது அதுக்குன்னு ஒரு லிப்ஸ்டிக்கை போட்டு இதை போட்டு எல்லாம் முஸ்லீம் பெண்களை லிப்ஸ்டிக்கை போட்டு மேக்கப் போட்டு வெளியில் திரியும் பொழுது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அல்லாஹ் இதெல்லாம் தடுத்த ஒரு விஷயம். தன்னுடைய கணவருக்காக தன்னுடைய அழகையும் அலங்காரத்தையும் காட்ட வேண்டும் என்றால் நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க. அல்லாவும் அதை தான் நமக்கு விதிச்சிருக்கான். அப்படி இருக்கும் பொழுது இப்போ உள்ள காலகட்டத்தில் ஹிஜாபே அழகாக போட்டு பல பலன்னு போட்டு அந்நிய ஆண்களை ஈர்க்கிற மாதிரி சில பெண்மணிகள் போயிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி பெண்மணிகளால் தான் மற்ற பெண்களுக்கும் ஈமான் உள்ள பெண்களுக்கும் ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் அதிகமாக.